என்னது சாண்ட்ரா அண்ட் அரோரா இந்த வீட்டில் இருக்க டிசர்விங்கே இல்லையா? என்ன நடந்துச்சு? யார் யாரெல்லாம் இன்றைக்கி உள்ளே வந்தால் என்னென்ன கேம்லாம் வச்சாங்க? எல்லாத்தையும் இந்த video டீட்டெயிலாக பார்த்தலாம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா Viyana வந்து தர்பீஸை போட்டு குடிச்சிருந்தாங்க. அதாவது நான் எமோஷன் சொல்கிறேன் நீங்கள் நடிங்கன்னு சொல்ல, இவங்க வந்து சிரிப்புன்னு சொல்ல அவர் சிரிச்சு காட்டுறாரு. கோவப்படுங்கன்னு சொன்னால் கோவப்படுறாரு. ரொமான்சிங்காக பார்க்க சொல்கிறாரு, லவ் மாதிரி பார்க்க சொல்கிறாரு. அந்த மாதிரிலாம் சொல்லிட்டுருக்க ஒரு மாதிரி வருத்தமாக துக்கத்தோட பாருங்க இந்த மாதிரி சொல்ல ஒரு மூஞ்ச ஒன்று வச்சிருந்தாரு. அது வந்து டக்குன்னு திவ்யா வந்து மெரிக்கக்கூடாது, மெரிச்சா எப்படி வச்சிருப்பீங்களா அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லியும் மனுஷன் வந்து மாற்றலை. அண்ணே நீங்கள் வந்து இப்படி தான் வச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது மாற்றலை மனுஷன். அதுக்கப்புறம் நீங்கள் துக்கத்தில் இருக்கீங்க, சாவு வீட்டில் இருக்கீங்க, எப்படி இருப்பீங்கன்னு கேட்டால் அப்போ வந்து டக்குன்னு அந்த பக்கம் இருந்து பிரவீன் வந்து சவுண்ட் கொடுப்பாரு, டேய் என்னடா பண்ணுறீங்க அந்த பக்கம்ன்ட்டு. அதெல்லாம் ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. அடுத்தபடியாக பணப்பெட்டி டாஸ்க்கு. பணப்பெட்டி டாஸ்க் என்னென்னா இந்த தடவை வந்து கீழே ஃபுல்லாக பணத்தை கொட்டி வச்சு அதில் வந்து நம்ம கோவிந்தா போடுற மாதிரி உருளணும். உருளும் போது நம்ம மேலே எவ்வளோ ஓட்டுதோ அந்த அமௌண்ட் வந்து பணப்பெட்டிக்கு போய் சேரும். அந்த மாதிரி டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா நல்லா தாறுமாறாக உருண்டுன்னு இருந்தாங்க. இது அந்தளவு ஜாலியெல்லாம் இல்லை, ஓகேவாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்சரா அப்புறம் ரம்யாஜோ வந்து உள்ளே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் எல்லார்ட்டையும் கேள்வி கேட்டிருந்தாங்க, யார் யாரெல்லாம் இங்கே இருக்க டிசர்வ் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்ட்டு வெளியே போயிட்டு வந்தவங்க கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ தான் ஆல்மோஸ்ட் எல்லார் பேரும் கவர் ஆகிடுச்சு, திவ்யா பேரை தவிர. திவ்யா மட்டும் யாரும் சொல்லல. ஸோ அவங்க தான் டிசர்விங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க போல். ஆனால் மோஸ்ட்டாக நிறைய பேர் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அப்புறம் அரோராவை தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இவங்க தான் டிசர்விங்கே இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் மோஸ்ட் அண்டர் டிசர்விங் பர்சன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் யார் டிசர்விங்கே இல்லைன்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் மறுபடியும் பணப்பெட்டி டாஸ்க் வந்துச்சு. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெளியே போயிட்டு வந்தவங்களும் இந்த தடவை விளையாடலாம். அவங்க வந்து இவங்க வந்து காசு சேர்க்கணும்னு விளையாடுவாங்க, அவங்க வந்து தடுக்கணும்னு விளையாடுவாங்க. அந்த மாதிரி கொண்டு போனாங்க. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. போச்சு, நல்லா போச்சு. ஆனால் முடியும் போது மறுபடியும் சண்டை வந்துருச்சு. சபரி வந்து மிச்சர் சாப்பிட்டா லாக்கின்ற மாதிரி Viyana சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த கேமில் சபரி வந்து ஜெயிச்சிருப்பார். அதனால அவர் வந்து நான் வந்து மிச்சர் சாப்பிட்ற கேஸில் நீ தான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் சண்டை ஆயிடுச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான எபிசோடாக தான் இந்த எபிசோடு இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.